Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ என்னன்னா இன்ட்ரோவே கொடுக்க வேணாம், ஏன்னா இல்லை போன வீடியோ பார்த்தவங்களுக்கு வந்து இந்த வீடியோ சுவாரஸ்யமாக வெயிட் பண்ணி
செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எங்களுக்கே வந்து ஒரு அட்வென்ச்சர்.
எஸ், இந்த adventure என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறது வந்து ஆடு மறுஜென்மம் மறுஜென்மம்னுவாங்கல்ல, அந்த மறுஜென்மத்தை என் பொண்டாட்டி மட்டும் இல்லை நானும் பார்த்தேன்.
ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு லைஃப்லயே
அந்த மறுஜென்மம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து. ஸோ இந்த வீடியோவில் வந்து நிறைய சொல்ல வேண்டியதெல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பொறுமையாக தெளிவாக கிளியராக சொல்கிறோம்.
சொல்றோம். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் வீடியோ.
எஸ், வாங்க வீடியோக்குள்ளே
போலாம். நிறைய பேர் வந்து எங்கள்கிட்ட கேட்டது என்னன்னா, நார்மல் டெலிவரியா சி செக்ஷனா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து நார்மல் டெலிவரி தான்.
எஸ், அந்த நார்மல் டெலிவரியிலேயே என்னன்னா
நார்மல் டெலிவரியிலேயே கொஞ்சம் பெயின் இன்னும் அதிகமா இதானதுன்னே சொல்லலாம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏன்னா மேடம்க்கு வந்து இந்த நார்மல் டெலிவரி பண்ணும் அப்படிங்கிறது தான் மைண்ட் செட்டு.
மைண்ட் செட்டு.
அது எல்லா ப்ரெக்னெண்ட்டாக இருக்க எல்லாருக்குமே அது ஒன்று தான் மைண்ட் செட்டு. ஏன்னா அதனால தான் வாக்கிங் போகிறது இதெல்லாமே பண்ணுவாங்க. யாருமே சி செக்ஷன் ஆசையே பட மாட்டாங்க.
ஆனா நான் போல.
வாக்கிங்கும் போல, ஒழுங்காக 3 வேளை சாப்பிடல, ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கல, ஜூஸ் குடிக்கல.
எனக்கு தெரிஞ்சு நான் ஓப்பனா சொல்லணும்னா சாப்பாடு சாப்பிட மாட்டேன்.
எப்பப்பெல்லாம் டாக்டரை பார்த்துட்டு வருமோ அன்னைக்கு மட்டும் மேடம்க்கு ஜூஸ் குடிக்கிறோம், சாப்பிட்றோம், சுண்டல் சாப்பிட்றோம். இத்தனைக்கும் என்னை மிரட்டுவா, நான் இந்த மாதிரி டாக்டர் கிட்ட வந்து இந்த என்னது சுண்டல் பச்சை பயிரெல்லாம் சாப்பிட்றீங்களா?
அப்படி இருக்கும்.
ஆ சாப்பிட்றேன் டாக்டர் அப்படின்னுவா. நான் அவன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் டாக்டரை சொல்லுவேன் நீ சாப்பிடல அப்படின்ட்டு, நீ சொன்னீங்கன்னா நான் ஹாஸ்பிட்டலுக்கே வரமாட்டேன் அப்படின்னு மிரட்டி கூப்பிட்டு போவா. இப்போ இந்த விஷயத்த நான் ஓப்பன் பண்ணுறேன், டாக்டர் கண்டிப்பாக பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் வந்து ரேவதி ஹாஸ்பிட்டலில் தான் பார்க்குறோன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருப்போம்.
ஆமா,
ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து அவங்க தான் ஒரு ஹோப்பு. டாக்டர் ஷெலின் மேம் வந்து சாருக்கு ஒரு ஹோப்பு. அவங்க இல்லாமல் நான் வேறு ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன் அப்படின்னா டெலிவரி வாய்ப்பே இல்லை.
நான் போவே மாட்டேன். நான் டெலிவரி வாய்ப்பே இல்லை எனக்கு. அவங்க தான் ஒரு ஸ்ட்ரென்த்து.
ஆமாம்,
ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து நான் எப்படி சொல்றது, டெஸ்ட்டு கார்டு எடுத்துட்டு போய் இந்த மேம்கிட்ட உட்காந்து பேசுனது வந்து என் பிள்ளைய வாங்குற வரைக்கும்
திரும்பவும் குழந்தைய அதான் அவங்க தான்.
அவங்க தான் என்னோட பெரிய நம்பிக்கை, என்னோட தைரியம். எங்க வீட்டில் இத்தனை பேர் இருக்காங்க, எனக்கு யார் என்ன மோட்டிவேஷன் கொடுத்தாலும் எனக்கு வந்து அது அவங்க இருக்கணும். இதே மாதிரி நான் இப்போ இடையில கூட வந்து நான் இந்த ஹாஸ்பிட்டல் நிறைய பேர் நிறைய ஹாஸ்பிட்டல் சஜஸ்ட் பண்ணாங்க. இருந்தாலும் நான் சொன்னது என் டாக்டர், என் நர்ஸு, அவங்க ரெண்டு பேரும் என்னோட பெரிய ஒரு இது தைரியம்.
ஆமாம்,
நான் அவங்கள்ட்ட தான் நான் டெலிவரி பண்ணுவேன். அது நார்மலாக இருந்தாலும் சரி, சி செக்ஷனாக இருந்தாலும் சரி,
அதான் எப்படின்னா ஒவ்வொரு மாதமும் போகும்போதெல்லாம் கேட்பா, டெலிவரி எப்போ நீங்கள் வந்துடுவீங்களா? கடைசியாக போய் செக் பண்ண நீங்கள் வந்துடுவீங்களா காலையில், நீங்கள் தானே இருப்பீங்க.
நீங்க தானே இருப்பீங்க அப்படின்னு.
நான் தான் பண்ணுவேன்.
எனக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு நைட் அந்த லேபர் பெயின், இந்த ஃபேக் லேபர் பெயின்லாம் வரும்போது கூட நான் அவங்க பேசணும், அவங்க என்கிட்ட பேசினா மட்டும் தான் நான் தைரியமா இருப்பேன். இதுக்காகவே ஃபோன் பண்ணி பேசுவாங்க.
நைட் அவங்க வீட்டில் இருந்து ஃபோன் பண்ணி பேசுவாங்க, ஒன்றும் இல்லை, ஓகே நார்மல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை போங்க அப்படின்னா அவங்க தான் பேசுவாங்க. அவங்க பேசினா மட்டும்தான் மேடம்க்கு வந்து மைண்ட் ஃப்ரீ ஆகும். அவங்க சொல்லணும், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னாலே ஆ சாப்பிட்றேன் அப்படின்ட்டு.
ஓகே, வந்து பெயின் வர வைக்கிறதுக்கான ப்ராசஸ் தான் இது ஃபுல்லாகவே. இந்த வீடியோ ஃபுல்லாகவே என்னென்னா, எனக்கு எப்படியாவது நார்மல் டெலிவரி பண்ணிடணும். இடையில வந்து சேர்மேன் அவங்கள்ட்டையுமே பேசியிருந்தோம். அவருமே சொன்னது நார்மல் டெலிவரி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
நார்மல் டெலிவரி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நாங்களுமே ரொம்ப ஹோப் தான், என்ன ஆனாலும் நார்மல் டெலிவரி தான் அஸ்வின் பண்ணுறோம்.
எவ்வளோ வலி வந்தாலும் சரி சிசரின் பண்ணியிருக்குன்னு சொல்லவே கூடாதுங்கிற மைண்ட் செட்டில் ரொம்ப இதாக இருந்தோம்.
அதே மாதிரி நான் எங்கள் டாக்டர்கிட்ட சொல்லும் போது கூட, ஒவ்வொரு தடவை கேட்கும்போது கூட நார்மல் டெலிவரி தான் பண்ணுவோம், 90% நார்மல் டெலிவரி தான் அப்படின்னு தான் சொன்னாங்க.
நார்மல் டெலிவரி தான் பண்ணுவோம். எல்லாருமே வெளியே வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகாதீங்க. நான் எங்களுக்குமே சொல்லியிருக்காங்க.
நானே கேட்டனே டாக்டர், எல்லாருமே இப்படி சொல்றாங்க டாக்டர் அப்படின்னா தான், அப்படிலாம் இல்லை, நீங்க ட்ரை பண்றதுல இருக்கு, நம்ம இது பண்றதுல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
எங்களுக்குமே எனக்கு வந்து அதுதான் எனக்கு வந்து என்னன்னா, எல்லாருமே நார்மலாக இப்போ மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க நிறைய பேர் வீடியோ பார்த்துருப்பீங்க, இல்லை ஆல்ரெடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களாம் பார்த்துட்டு தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அது வந்து எனக்கு இப்ப புரிஞ்சிருச்சு.
உங்ககிட்ட நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போங்க, அங்கே தான் வந்து நார்மல் டெலிவரி பண்ணுவாங்க, ப்ரைவேட்டுக்கு போனீங்க அப்படின்னா பில்லை திட்டுறதுக்காகவே சி செக்ஷன் பண்ண வைப்பாங்க. இந்த வார்த்தையை வந்து நான் எல்லாருக்கிட்டையுமே கேட்டேன். அதாவது நார்மல் டெலிவரிக்கும் சி செக்ஷனுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, ரொம்ப கம்மியான வித்தியாசம் தான். நானும் இதை பார்த்துட்டு இதுக்கு நார்மல் டெலிவரி பண்ணேன்னா பண்ணலன்னா, அதாவது காசு வாங்கணும் அப்படின்னு நினச்சா அவங்க எந்த பில்லு என்ன வேணால் எழுதி காசு வாங்கலாம், சி செக்ஷனுக்கு தான் காசு வாங்கணுங்கிற அவசியமே இல்லைன்னு எனக்கு அங்கே புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் அடுத்ததாக போகிறேன் அப்படின்னா கூட மறுபடியும் வந்து இல்லை சார் அவங்க பில் அதிகமாக போடுறாங்க நம்ம இங்கேயே போகலாம் அப்படிலாம் சொல்லவே மாட்டேன். சி செக்ஷன் பண்ணாலும் ஐயோ பண்ணாதீங்க பில் அதிகம் நான் சொல்லவே மாட்டேன். எல்லாத்துக்கும் ஒரே பில்லு தானே எனக்கு தெரிஞ்சு போச்சு.
அதே மாதிரியே தான் எங்களுக்குமே அது ஒன்றும் அவ்வளோலாம் இல்லை.
அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை நார்மல் டெலிவரிக்கும் சி செக்ஷனுக்கும். ஸோ எனக்கு இப்போ என்னன்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இவங்க சொல்கிற மாதிரிலாம் இல்லை, சும்மா யாராவது ஒருத்தவங்க ஏதோ சொல்கிறாங்க.
ஏன் நமக்கு தேவை நல்லா பார்க்கணும், டாக்டர்ஸ் வந்து நம்ம நல்லா பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இது. அதே மாதிரி எனக்கு ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் எனக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை ரேவதி ஹாஸ்பிட்டல்.
தைரியமே அவங்க தான் கொடுத்தாங்க அப்படின்னு மாதிரி தெரிஞ்சு போச்சு. அதாவது எப்படின்னா ஒரு டெலிவரி ஆக போகிற பெயினையே ஒருத்தவங்க தைரியம் கொடுத்தாங்க, எனக்கு இவங்க இருந்தால் தான் நான் டெலிவரி பண்ணுவேங்கிற அளவுக்கு மைண்ட் செட்டுக்கு அந்த டாக்டர் கொடுத்துருக்காங்க.
பண்ணுவேன் அப்படின்னு யார் எங்க வீட்டுல என்ன சொன்னாலும் எனக்கு எங்க டாக்டர் சொல்றது மட்டும் தான் நான் காதுல வாங்குவேன். என்னன்னாலும் ஒரு சீரக தண்ணி எங்க வீட்டுல குடிக்க சொன்னாலும் நான் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி தான் கொடுப்பேன்னு சொல்லி நான் டாக்டர் கேட்டுட்டு தான் வந்து குடிப்பேன்.
இப்போ முதல்ல கொண்டு டாக்டர்கிட்ட கேட்டு தான் கொடுவேன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போய் கேள்வி கேட்பாங்க.
ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாவே அவங்க சொல்றது தான் நான் ஃபுல்லாவே இது பண்ணிட்டு இருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, போயிட்டோம். போனதுக்கப்புறம் இந்த மாதிரி பெயின் வர வச்சாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கர்ப்பப்பை வாய் ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஸோ மறுபடியும் பர்கர் ஓப்பன் பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி விட்டாங்க.
ஓப்பன் பண்ணி ஒன்ஸ் வந்துட்டு ஓப்பன் பண்ணி விட்டாங்க.
இப்போ பெயின் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகும்.
அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு தடவை பெயின் வந்து அப்பவே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு எனக்கு. போய்
ட்ரிப்ஸும் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, பெயினும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சரி கொஞ்சம் ட்ரிப்ஸ் ஏறட்டும் அப்புறம் வந்து பார்ப்போம் அப்படின்னு ட்ரிப்ஸ் ஏற ஏற கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் லைட்டாக வலி வந்துட்டே இருந்துச்சு மேடம்க்கு. டாக்டர் வந்து கரெக்டாக ஒரு 12 மணிக்கு வந்துருவாங்க, வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க.
12 மணிக்கு வந்துருவாங்க. வந்து உங்களுக்கு என்னன்னு பார்த்துட்டு செக் பண்ணும், இது ஜெல் வச்சு விடுவாங்க. ஜெல் வச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பெயின் ஸ்டார்ட் ஆகும் இன்னும் அப்படின்னாங்க. இந்த பெயினே என்னால தாங்க முடியல.
இன்னும் இதை விட இன்னும் கொஞ்சம் பெயின் அதிகமாகும் அப்படின்னு சொன்னாங்க.
இல்ல அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னா, எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து டெலிவரிக்கான ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் கொஞ்சம் சொல்ல முடியாது, அதெல்லாம் வந்து நடந்துச்சு. அப்புறம் வந்து இனிமா கொடுத்தாங்க. இனிமா கொடுத்து ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றுனாங்க. இனிமா கொடுத்தக்கப்புறம் நடக்க சொல்லிட்டாங்க. நான் நட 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 நடன்னு என்னால் வலி இருந்தாலும் இத்தனை நாள் சாரு வாக்கிங்கே போகமாட்டா, திட்டு வாங்குவா வீட்டுல எல்லாத்திட்டையுமே, எந்திரிச்சு நடக்க மாட்டா, சோறு தின்னுவா, முடியலன்னு சொல்லி படுப்பா.
நடந்தா என்ன வலி ஆனாலும் பரவாயில்ல நடந்தா.
இப்படிதான் இருந்தேன் நான், உண்மையா அப்படிதான் இருந்தேன். எல்லாரும் கேட்டாலும் போயிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு ஒரு பொய் மட்டும்தான் என் வாழ்க்கையில ரொம்ப அதிகமா சொல்ல இந்த பிரெக்னன்சி டைம்ல தான்
என்னைக்காச்சும் ஏதாவது பேசணும், நானே விழுந்து ஏதாவது பேசணும் அப்படின்னா மட்டும் தான் வெளியே போய் நடந்து போய் பேசிக்கிட்டு அப்படி நடப்போம்.
நடந்து, அது ஏதாவது இஷ்யூஸ் ஏதாவது பேசணும் அப்படின்னா தான் நடக்கிறதே.
மற்றபடிலாம் கண்டினியூஸாக
அந்த மாதிரிதான் இருந்தேன். ஆனா கடைசி நேரத்துல நல்லா புரிஞ்சிச்சு, வாக்கிங் கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப புரிஞ்சு. நான் நடக்கிறேன் நடக்கிறேன், அப்பயுமே நான் நடந்து அவ்வளோ நடக்கல, என்னால முடியல, வலி தாங்க முடியல, உட்கார்றேன், சாப்பிட்றேன், என்னால நடக்க முடியல.
அவ்வளோ நடக்கலாம்.
இது அதான்.
பெயின்ல நடந்தா, அந்த பெயின்ல
ஆனா வந்து என்ன சொன்னாங்கன்னா, நர்ஸ் வந்து 12 மணிக்கு மேலதான் நல்லா நடக்கிற மாதிரி இருக்கும், அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
கொஞ்சம் இவ்வளோ வேகமாக நடக்க வேணாம், பொறுமையாவே நடங்க, ஏன்னா இன்னும் இருக்கு அப்படின்னாங்க. இன்னும் இருக்கா அப்படின்ட்டு
நான் நிக்கவே இல்லையே. நான் நட நட நடக்கிறேன், அஸ்வின் என்னை பிடிச்சி நடக்கிறாங்க, அம்மா என் கூட நடக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்பா வந்துட்டாரு, அப்பாவும் அஸ்வின் கூட நடக்கிறேன். அந்த வீடியோல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ரீல்ஸ்ல எல்லாம். ஸோ நடந்துகிட்டே இருந்தேன். ஓரளவுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி நடந்தேன். அடிக்கடி முடியாம கீழே உழுக போயிடுறேன், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
எப்படா மணி 12 ஆகும்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஏன்னா டாக்டர் வருவாங்க, அடுத்த ஸ்டெப்பு போயிடுவோம், இந்த வழி வராதுன்னு நினச்சிட்டான்.
நான் என்ன நினைச்சேன்னா, ஐயோ 12 மணி ஆகப்போகுது, எப்பவுமே டாக்டர் வந்தா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், அவங்க என்ன பேசுறதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இப்ப எனக்கு பயமாக ஆரம்பிச்சிச்சு, எனக்கு மைண்ட் செட் அப்படி ஆயிடுச்சு, டெலிவரி கிட்ட வந்துருச்சு, பயம் வருது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. டாக்டருமே ஒவ்வொரு தடவை ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க பயப்படாதீங்க இதே தான் சொல்லிட்டே இருந்தாங்க. அப்புறம் இனிமேலாம் கொடுத்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் 12 மணிக்கு டாக்டர் வந்துட்டாங்க. வந்ததுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் தனி ரூம் தான் எடுத்திருந்தோம் அந்த இதுக்கு. வந்ததுமே ஓகே நம்ம கர்ப்பப்பை ஓப்பனாக இருக்கான்னு பார்ப்போம். அப்புறம் ஜெல் வச்சு விட்றேன். ஜெல் வச்சதுக்கப்புறம் பெயின் வரும், எல்லாமே கிளியராக இப்போ வலிக்கும்,
அதாவது இந்த ஊசி போட்டோம் அப்படின்னா இது நடக்கும், இந்த ஊசி போட்டோம் அப்படின்னா இது நடக்கும்னு சொல்லி சொல்லி பண்ணாங்க.
இப்போ நான் கை இப்போ வைக்கிறேன், ஒரு சுருன்னு ஒரு வலி வரும், தாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் கை வைப்பாங்க.
இருக்கும்.
எனக்கு எல்லாமே முன்னாடியே, ஏன்னா நான் கொஞ்சம் பயந்த சுபாவம் அப்படிங்கிறங்காட்டியா இருக்கலாம், இல்லை அவங்க அப்படி எனக்கு தெரியல.
இல்ல எல்லாருக்கிட்டையும் இதை சொல்லலாம்.
ஆனால் என்கிட்ட எல்லாமே சொன்னாங்க. நானுமே அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டேன்.
ஆமா, ஒரு ஊசி போட்டா இந்த ஊசி போட்டா
நான் டாக்டர்கிட்ட என்ன சொன்னேன்னா, டாக்டர் நான் கத்துறேன்னு நீங்க எது நினைக்காதீங்க, நீங்க பண்ணுங்க, நான் கத்துவேன், என்னால வலி தாங்க முடியாது அப்படின்னு சொன்னா, நீங்க கத்துனாலும் நாங்க விட மாட்டோம் அப்படிதான் டாக்டர் வாயிலேருந்து வந்துச்சு. அப்புறம் ஓகேன்னு சொல்லி ஜெல்லெல்லாம் வச்சுட்டாங்க. ஜெல்லு வச்சக்கப்புறம் பெயின் ஸ்டார்ட் ஆகுது, ட்ரிப்ஸ் ஏறுது, பெயின் வந்துகிட்டே இருக்கு. இந்த விட்டு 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 பெயின் வரும்ல, அந்த மாதிரி வந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் மார்னிங் 8 o'clock 6 o'clock labour வார்டுன்னாங்க. அதுக்கப்புறம் 8 o'clockனாங்க. 8.
மார்னிங் 6 o'clock labour pain வர வரைக்கும் அந்த வலி தாங்கிட்டே இருக்கணும். சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு வலிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வலிச்சுட்டு விட்டுரும்.
ஆனா
10 நிமிஷம் திரும்ப ஆரம்பிக்கும். அதை விட்டுரும்னா விட்டுரும், இல்லை அப்படியே கொஞ்சம் கம்மியாகும். திரும்ப ஆன்னு ஆரம்பிச்சானா அது அப்படியே கீழே வரும்.
தூங்கவே இல்லை, அழு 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 அழுகதான்.
இவ்வளோ தூங்கலை, நான் தூங்கலை, அவங்க அம்மா தூங்கலை, யாருமே தூங்கலை, எல்லாருக்குமே நியூஸ் இருக்குது, முடியல.
எல்லாருக்குமே ஒரு பெரிய பயம். ஏன்னா என்னால எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா என்னால முடியாதுன்னு நினைச்சாங்க.
காலையில் அடுத்த மணி இருக்கும்.
இந்த பெயின் அவ வந்து தாங்கிக்க மாட்டா, ஏன்னா சின்ன ஒரு முள்ளு குத்துனாலே இந்த புள்ள தாங்காதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி எல்லாரும் மைண்ட் செட்லயும் அவ தாங்க மாட்டாளோ தாங்க மாட்டாளோ இதுதான். எங்க அம்மாக்கெல்லாம் நம்பிக்கையே இல்லை. இப்ப கூட எங்க அம்மா சொல்லுவாங்க, நீ எல்லாம் தாங்கவே மாட்டேன்னு நினைச்சேன் சாமி, அப்படிதான் எங்க அம்மா சொல்லுவாங்க.
அதாவது ஒரு ஊசி போட்டால் வாமிட் சென்சேஷன் மாதிரி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஊசி போட்டோன்னா இவ்வளோ வாமிட் சென்சேஷன், திடீர்னு பார்த்தா வாமிட் சொட்டு மரம் எடுத்துட்டா ஹாஸ்பிட்டலுக்குள்ள.
வாமிட்டு எடுக்கிறேன் சாரா. ஒரு இன்ஜெக்ஷன் போடுறது வாமிட் சென்ஸ் இருக்கும், ஆனா வாமிட் வராதுன்னாங்க. போட்டாங்க, போட்டோடனே வாமிட். அதை எங்க அம்மாவும் அஸ்வினும் கையில புடிச்சு
ஏன் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் கையில் பிடிச்சி கையில் பிடிச்சி முடியல. அதுக்கப்புறம் ஃபுல், ஆனால் இப்போ ஏதோ ஒன்று பண்ணிட்டோம் அப்படின்னா டக்குன்னு க்ளீனப் பண்ணி நீட்டாக வச்சுட்டாங்க.
நீட்டா வச்சுட்டாங்க. அதே மாதிரி ஒரு நாள் இருந்துச்சு. அப்புறம் மார்னிங் ஒரு 8 o'clock வரைக்கும் அந்த பெயின்ல அழுது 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 கண்ணீர்லாம் வத்திருச்சு எனக்கு.
பெயின் இருந்துக்கிட்டே இருக்கு. ஆமாம், அதுக்கப்புறம் தண்ணி வரல.
கண்ணீரே வரல எனக்கு. ஆமா, எனக்கு லேபர் வார்டுக்குள்ள கூட்டிட்டு போகும்போது கூட கண்ணீர் இல்லை.
இந்த அழுதுகிட்டு இருந்தா. ஆமா,
குழந்தை பிறக்கும் போது கூட என் கண்ணுல கண்ணீர் வரல. எனக்கு கண்ணீர் இல்லை என்கிட்ட. ஏன்னா அந்த ஜெல் வச்ச பெயின்லேயே வந்து எனக்கு கண்ணீரெல்லாம் வத்திருச்சு, சுத்தமா வத்திருச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு, இந்த மாதிரி லேபர் வார்டுக்கு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்
கிளம்பலாமா அப்படின்ட்டாங்க. கரெக்டாக 8 மணிக்கு கிளம்பலாம், லேபர் வார்டுக்கு போகலாமா அப்படின்ட்டாங்க. எதுவும் லேபர் வார்டுக்கு போகிறோமா, இன்னும் எதுவும் சொல்றீங்க, எனக்கு தான் இன்னும் ஓப்பனே ஆகலையே அப்படி இப்படின்னு பயப்பட ஆரம்பிச்சிட்டா. லேபர் வார்டுக்கு போயிட்டு அங்கே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க.
அப்படின்ட்டாங்க. கம்ஃபர்டபுளான ஏதோ ட்ரெஸ் போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் போட்டாச்சு. நைட்டி ஒன்று இருந்துச்சு, பழைய ட்ரெஸ் தான் போட்டுக்கோங்கன்னா நைட்டி போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இப்படி கூட்டிட்டு வெளியே வர ஸ்ட்ரக்சர் வருது. ஸ்ட்ரக்சர்ல அஸ்வினா, ஸ்ட்ரக்சர்ல வேணாம் அஸ்வினா, நடந்தே வந்துடுறேன் அஸ்வின், நடந்தே வந்துடுறேன், ஸ்ட்ரெச்சர்ல தான் படுக்கணும்ட்டாங்க.
நடந்தே போகிறேன், பிரச்சனை தான் போகணும் அப்படின்னு.
ஸ்ட்ரெச்சர்ல அந்த வழியில படுத்துட்டு இழுத்துட்டு போறாங்க. எனக்கு அங்கவே பாதி உசுறு போயிருச்சு. ஐயோ கைகாலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு.
அதுக்கப்புறம் லேபர் வார்டுக்குள்ளே மேடம் லேபர் வார்டுக்குள்ளே கூப்பிட்டு போயிட்டாங்க.
போன உடனே பாத்தீங்கன்னா ஆப்ரேஷன் தியேட்டர் அப்படின்னு இருந்துச்சா.
ஆப்ரேஷன் தியேட்டர் அப்படின்னு போட்டுருந்துச்சு. கேட்குறா என்ன ஆப்ரேஷன் தியேட்டர்னு போட்டுருந்து,
டேய் என்ன எல்லாம் என்ன சேர்ந்து ஏமாத்திட்டீங்களா, நார்மல் டெலிவரின்னு ஆப்ரேஷன் கூட்டு போறீங்க? இல்ல இல்ல நார்மல் இது ஆப்ரேஷன் தியேட்டர், உள்ளேயே வந்து லேபர் வார்டு இருக்கு அப்படின்னாங்க.
ஆப்ரேஷன் தியேட்டர் உள்ளுக்குள்ள லேபர் வார்டு இருக்கு அப்படின்னாங்க.
அப்பதான் மூச்சு வந்துச்சு. எல்லாரும் என்னை பயமுறுத்தி நார்மல் டெலிவரின்னு லாஸ்டா போய் ஊசி போட்டு நான் ஆப்ரேஷன் பண்ண போறாங்க அப்படிதான் என் மைண்ட் செட் இருந்துச்சு அஸ்வின், சத்தியமா. அப்புறம் உள்ள எங்க அம்மா உள்ள பயந்துட்டே வருது, ஐயோ என்னம்மா ஆப்ரேஷன் தியேட்டர்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னன்னா அஸ்வின் எதுனாலும் என்கிட்ட சொல்ல மாட்டான்.
மேடம் மட்டும் கூப்பிட்டு போயிட்டாங்க.
டாக்டர் வந்து அஸ்வின் தனியா பேசியிருப்பாங்களோ, ஒருவேளை ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படிலாம் பேசியிருப்பாங்களோன்னு எனக்கு ஒரு பயம். அப்புறம் உள்ள எப்படியோ கூப்பிட்டு போயிட்டாங்க. எல்லாம் சொன்ன வார்த்தையை காப்பாத்திட்டாங்க. கடைசியில லேபர் வார்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு இந்த மாதிரி ட்ரிப்ஸ் ஒன்று போட்டாங்க. அந்த ட்ரிப்ஸை லைஃப்ல மறக்கவே மாட்டேன்.
ஸோ அந்த ட்ரிப்ஸ் பார்த்தீங்கன்னா அழகாக பாயிண்ட் பாயிண்ட்டாக வச்சாங்க. 20, 15, 20, 25, 30ன்னுட்டு.
பாயிண்ட் பாயிண்டா ஒவ்வொரு டைம்ல பாயிண்ட் பாயிண்டா ஏறும்போது உசுறு போயிட்டு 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 வருது.
அவங்க தான் சொன்னாங்க, இப்படி போயிட்டு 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 வந்துச்சு அப்படின்னா அது நார்மல். ஒரேடியாக 10 நிமிஷத்துக்கு மேலே வலி விடாமல் வந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இவளுக்கு போகுது வருது, வலி வருது போகுது, வலி வருது போகுது.
8 மணிக்கு கொண்டா லேபர் வார்டில் விட்டுட்டு டாக்டர் வந்து வருவாங்க, 2 ஹவர்ஸ் கழிச்சு வருவாங்க, 3 ஹவர்ஸ் கழிச்சு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஸோ 8 மணிக்கே பார்த்தீங்கன்னா உள்ளே கூப்பிட்டு போயிட்டு பனிக்குடம் உடச்சி விட்டாங்கல்ல.
நல்ல பெயின் வரணும். ஆமா 8 மணிக்கு. ஆமாம்மா அதை மறந்துட்டு பாருங்க. உள்ள போனதும் பாத்தீங்கன்னா அந்த ட்ரிப்ஸ் போடவும் எனக்கு வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
8 மணிக்கு கூப்பிட்டு
பார்த்தாங்க 2 சென்டிமீட்டர்ஸ் ஏதோ ஓப்பன்ல இருக்கு
2 சென்டிமீட்டர்ஸ் தான், 10 சென்டிமீட்டர் ஓப்பனில் இருக்கணும். ஸோ 2 சென்டிமீட்டர் தான் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ வெயிட் பண்ணுவோம், இன்னும் நான் பனிக்குடத்தை உடச்சிட்டோம் அப்படின்ட்டாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு பனிக்குடத்தை உடச்சு விட்டாங்க. எனக்கு எல்லாமே கண்ணு முன்னாடி தெரியுது. நான் அந்த ஏதாவது பாத்துருவணும்ட்டு இப்படியே இருக்கேன். எனக்கு அந்த பிளட்டு தண்ணி எதையுமே பார்க்கக்கூடாது. இன்ஜெக்ஷன் போட்டா கூட அதை கண்ணால பார்க்கக்கூடாது. என் மைண்ட் செட் அதுதான். பார்த்தனா ரொம்ப பயந்துருவேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்க்காம கண்ணை மூடிட்டு அந்த அழுகிறது, அழுக வேற கூடாதுன்ட்டாங்க. இப்பவே நீங்க அந்த வலியிலே அழுதுட்டீங்கன்னா உங்களுக்கு புஷ் பண்ணும் போது உங்களுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிருவீங்க.
அழுகக்கூடாது, ஸ்ட்ரென்த் இல்லாமல் போயிடும். ஸோ டயர்ட் இல்லாமல் இருப்பீங்க.
அவங்க சொன்னதை அப்படியே நான் கொஞ்சம் கொஞ்சம் பிக்கப் பண்ணேன். என்னன்னா, டாக்டர் என்னால முடியல டாக்டர், முடியலன்னு சொல்லாதீங்க, உங்களால முடியும் முடியும் முடியும்னு ஒரு 1000 தடவை நான் முடியலன்னு சொல்லும்போது கூட 1000 தடவை அவங்க சொன்னது என்னன்னா, நர்ஸும் முடியாதுன்னு சொல்லாதீங்க, முடியும், முடியாதுன்னு சொல்லாதீங்க, முடியும்.
முடியும். அங்கே இருக்க நர்ஸும் எல்லாருமே முடியாதுன்னு சொல்லாதீங்க, முடியும். அவங்க ஆக்சுவலாக நர்ஸ் அந்த தனிஷான்னு சொல்லிட்டு அவங்க தான் கூட இருந்தாங்க. ஒவ்வொரு டைமும் சிஸ்டர் முடியல சிஸ்டர், முடியும்னு சொல்லுங்க, முடியாதுன்னு சொல்லாங்க, இதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ஆமா, சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் முடியும்னு சொல்லுங்க, முடியாதுன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி நானும் அதை பிடிச்சிக்கிட்டேன். இவன் எப்போல்லாம் முடியலன்னு சொல்கிறாலும் அப்போல்லாம் முடியும் சார், ஏன் சார் முடியாது, முடியும் சார், எவ்வளவோ பண்ணிட்டோம் எவ்வளவோ பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
எப்படி இருந்துச்சு எங்களுக்கு ஒரு இதா இருந்துச்சு. அஸ்வின்
என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே போய் அவங்களுக்கு கொஞ்சம் தைரியம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி என்ன லேபர் வார்டுக்குள்ள அனுப்பிச்சாங்க. நான் போய் உட்காந்து மேடம் வந்து படுத்துக்கிட்டு முடியல முடியலன்னு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு ரொம்ப அழுதுகிட்டு இருந்தா.
ஆமா, காஸ்டியூம்லாம் ஏதோ ப்ளூ கலர்ல ஏதோ சேஞ்ச் பண்ணிட்டாங்க, கம்ஃபர்டபுளா இருக்க மாதிரி.
பக்கத்தில் உட்காந்துட்டு இப்படி ஊத்த சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ஊதிக்கிட்டே இருக்க சொன்னாங்க. வலி வந்துச்சுன்னா பெருமூச்சு விட்டு ஊத ஊத ஊது ஊது சொல்லிட்டே இருந்தாங்க.
இவன் என்னன்னா அப்படின்னாலா அப்படி பண்ணாதீங்க, ஊதுங்க, முடியல சிஸ்டர், முடியும்னு சொல்லுங்க.
எப்படி அவ்வளோ பெரிய வலியில என்னால கத்தாம எப்படி இருப்பேன்? எனக்கு அந்த மைண்ட் செட் தான். ஆனா டாக்டர் சொன்ன ஒரே வார்த்தைக்காக
ஸோ அங்கேயே கரெக்டாக ஒரு 2 hours 3 hours time spend பண்ணியிருப்போம்.
3 hours ஊதிக்கிட்டே இருந்தா வச்சுக்கோங்க, காத்தே போயிருச்சு அவன் உடம்புல இருக்க காத்தே.
அழுதா ஸ்ட்ரென்த்து போயிடும், புஷ் பண்ண உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டாங்க.
கண்ணீரும் இல்லை என்கிட்ட, அந்த தேம்புறது மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்ட்டு
ஸோ அது கொஞ்சம் ஆமாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour 1.5 hours கழிச்சு திரும்ப டாக்டர் வந்து பார்த்தாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. 2 சென்டிமீட்டர் வந்து இப்போ 3 சென்டிமீட்டர் 4 சென்டிமீட்டர் லெவலில் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்ட்டு என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
திரும்பவும் தைரியம் கொடுங்க, நீங்கள் தண்ணி நிறைய குடிங்க, மெயினாக தண்ணி அதை மட்டும் குடிச்சிக்கிட்டே இருங்க.
தண்ணி தான் மெயின். நான் டயர்ட் ஆகிட்டே இருந்தேன்.
இந்த தண்ணி விஷயம் வந்து நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன் எதுக்கு எதுக்குன்னு. குடிச்சிக்கிட்டே இருங்க, நல்லா ஊதுங்க, அழுகாதீங்க எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக மணி ஒரு 11:15 11:30 கிட்ட இருக்கும் டாக்டர் வந்தாங்கன்னு நினைக்கிறேன். டாக்டர் வந்துட்டு பார்த்தாங்க, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரெடி ஆனாங்க.
எல்லாரும் அந்த எந்த கத்தி ஏதோ ஒரு படம் சொன்னீங்க, கைதியா ஏதோ ஒரு படத்துல நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு நர்ஸ் இருப்பாங்க, புனிதா நர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த அவ்வளோ நர்ஸ் இருக்காங்க, புனிதா சிஸ்டர்,
அவங்கள பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயம் ஸ்டார்டிங்ல. ஆனா அவங்களோட கேரக்டர் ரொம்ப ரொம்ப சாஃப்ட், ஜாலியா.
ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க.
என்னை பார்த்தாலே சிரிப்பாங்க. நானுமே அவங்கள பார்த்தா சிரிப்பேன். எனக்கு ஷெலின் டாக்டர், புனிதா நர்ஸ், இவங்க 2 பேர் இருந்தா போதும் அப்படின்னு தோணும். எப்பவுமே எனக்கு அவங்க 2 பேர் தான் என் ஸ்ட்ரென்த், அவங்க 2 பேர் தான் என் ஸ்ட்ரென்த்னு சொல்லிட்டே இருப்பேன். ஸோ அதே மாதிரி அவங்க பண்ணது எனக்கு தெரியல, இவன் சொன்னான் வெளியே வந்ததுக்கு அப்புறம் சொன்னான்.
ஓகே, நான் இவங்க படுத்திருந்தாங்க, நான் இவங்களை கையை அமுக்கிட்டு இவங்களுக்கு தைரியம் சொல்லிட்டு இருந்தேன். அவங்க வந்து வந்தாங்க, ஓகே ரெடி, எல்லாம் ரெடி அப்படின்னு எல்லாரும் ஒரு 10 பேர் ஒவ்வொருத்தர் ஆஹா ஒரு 10 பேருக்குள்ள இருப்பாங்க எல்லாரும்.
ஒரு 10 12 பேர் 15 பேர் நினைக்கிறேன். இல்லடா, அதிக பேர் வந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு.
ரொம்பலாம் இல்லை, ஒரு 10 பேர்கிட்ட இருப்பாங்க அங்கங்க. எல்லாரும் ஒவ்வொருத்தர் எல்லாருமே இந்த ட்ரெஸ், இந்த புனிதாங்கிறவங்க வந்து இந்த கிளவுஸ் எல்லாம் போட்டு மேம் உட்காந்துட்டாங்க முன்னாடி. அவங்க உட்காந்து ஓகே ரெடியா எல்லாம் ஓகே அப்படி இப்படின்ட்டாங்க. எனக்கு என்ன என்ன நடக்குது அப்படின்னு
எனக்கு திடீர்னு இப்பதான் சென்டிமீட்டர் ஓப்பன் ஆகலன்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப திடீர்னு ஓகே ரெடி ஆயாச்சு அப்படின்னு சொல்லும் போது எனக்கு என்ன பண்றேனே தெரியல.
திடீர்னு நான் அப்ப வரைக்கும் அவங்கள வந்து நார்மல் காஸ்டியூம்ல பார்த்துட்டு இருந்தேன். டாக்டர் வரும்போது போகும்போது திடீர்னு பார்த்தா டாக்டர் என்னது அவங்களோட யூனிஃபார்மு கிளவுஸ் இதோட வராங்க.
எல்லாரும் டக்கு டக்கு டக்குன்னு காஸ்டியூம்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு
ரைட் ஓகே, இவ பயப்படாலே நான் பயந்துடக்கூடாதுன்னு சொல்லி இவளை பிடிச்சிட்டு சாரு ஒன்றும் இல்லை, என்னையும் லேபர் வார்டில் இருங்க, அவங்க தைரியம் சொல்லுங்க, அவங்க நான் சொல்லும் போதெல்லாம் புஷ் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஓகேவா ஓகேவான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா வலி பயங்கரமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க கொஞ்சம் லைட்டாக ஓப்பனும் பண்ணி விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
வலி பயங்கரமா.
ஏன்னா எல்லாருக்கும் பண்ணுறது தான், ஓப்பன் பண்ணி விட்டாங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் வலி வந்துட்டு வந்துட்டு போகுதுல்ல, எப்பெல்லாம் வலி வருதோ அப்போல்லாம் வந்து நல்லா நல்லா புஷ் பண்ணுங்க. உங்க எப்படி சொல்றது, படுத்திருக்கும் போது நல்லா எழுந்து தலையை தூக்கி வயித்தை பார்த்து நல்லா புஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக நீங்கள் முக்குங்க அப்படின்ட்டாங்க. நானும் சரி ஓகே உங்களுக்கு தைரியம் கொடுங்க, சொல்லுங்க, முக்க சொல்லுங்க, தலையை தூக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இதெல்லாம் சொல்லிட்டாங்க. கூட நிற்கிறேன். ஒவ்வொரு டைமும் எழுந்து அந்த வலி வரும்போது எழுந்துச்சு உட்காரா.
ஐயோ
எல்லாரும் அட் அ டைம்ல எல்லாருமே கோரஸா முடியும் சூப்பர் super super கொஞ்சம் கொஞ்சம் செம்ம என்கரேஜ் பண்ணாங்க.
கத்துறாங்க கத்துறாங்க, super super super, இன்னும் கொஞ்சம். அவங்கெல்லாம் இல்ல அப்படின்னா இன்னைக்கு நான் இப்படி உட்கார்ந்துருப்பேனான்னு வாய்ப்பே இல்லை எனக்கு.
ஆமா, இன்னும் 4 நாள் ஆப்ரேஷன் பண்ணிட்டு இன்னும் 4 நாள் சேர்ந்து படுத்திருப்பா.
அதுதான் உண்மை. ஏன்னா அத்தனை பேர் இந்த அக்கா உங்களால முடியும்க்கா, புஷ் பண்ணுங்க, நர்ஸ் முதற்கொண்டு சின்ன சின்ன நர்ஸ்லாம் வந்துட்டா, யார் யாரே தெரியல, அந்த நர்ஸ்ல அவங்க பார்த்ததே இல்லை.
ஆமா, எல்லாருமே.
திடீர்னு அவங்க எல்லாரும் சேர்ந்து வந்துட்டாங்க
அப்புறம் திரும்பவும் முடியல அப்படின்னு படுத்துட்டாளா. அப்புறம் டாக்டர் வந்து உங்க குழந்தை முடி தெரியுது பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கூப்பிடுங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வினை மட்டும் கூப்பிட்டாங்க. அந்த மாதிரி முடி தெரியுது.
இந்த பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வந்து முடி தெரியுதா அப்படின்னாங்க. பார்த்தா இந்த அழகா இந்த முன்னாடி இந்த பக்கம் முடி மட்டும் தெரிஞ்சுச்சு. ஆமா டாக்டர் போய் சொல்லுங்க, இதை பார்த்துட்டு என்கரேஜ் பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் தான் பண்ணாங்கன்னா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீட்டுக்காரர் தான் உங்க குழந்தைய ஃபர்ஸ்ட் பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து கையை பிடிச்சிட்டோம். சாரு ஒன்றும் இல்லை சாரு, முக்க ஆரம்பிச்சிரு, ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. அதே மாதிரி மறுபடியும் அந்த மாதிரி ஒரு எப்பெல்லாம் முக்கிட்டு முக்கிட்டு ரிலாக்ஸ் ஆகிறாலோ, ஒரு 5 தடவை 6 தடவை எப்பெல்லாம் முக்கிட்டு முக்கிட்டு ரிலாக்ஸ் ஆகணும் அப்பெல்லாம் தண்ணி,
ஒரு 5 தடவை, ஒரு 5 தடவை 6 தடவை வலி வரும்போது மட்டும்தான் புஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. வலி போயிடுச்சுன்னா
வலி இல்லை அப்படின்னா ரிலாக்ஸ் ஆயிடணும், ரிலாக்ஸ் ஆயிடும் தண்ணி குடிச்சிடணும்.
தண்ணி குடிச்சிடணும்.
ஒவ்வொரு தடவையும் எப்பெல்லாம் அப்படி முக்கிட்டு முக்கிட்டு வராலோ அப்பெல்லாம் தண்ணி குடிச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க அவங்க. அந்த நர்ஸு யாருமே சலிக்காம இல்லை.
யாரையுமே எல்லாருமே எனக்கு கால் அமுத்தி விட்டதுல இருந்து எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. புஷ் பண்ண சொல்றாங்க, புஷ் பண்றேன் புஷ் பண்றேன். கடைசியில
Okay super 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 அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா
கடைசி நிமிஷம் கடைசி புஷ்ல தான் பேபி வந்து வெளியே வந்தாங்க.
என்ன பேபி வெளில வந்ததுக்கப்புறம் அடுத்த புஷ் பண்ண போறேன் லூசு பையில.
கடைசி புஷ் அப்ப இல்ல நான் சொல்றேன், அதான் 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 அந்த லாஸ்ட் புஷ் அப்ப ஒரு 6வது 7வது சம்திங் எவ்வளவோ அந்த புஷ் அப்ப எல்லாரும் ஒரு கத்து கத்துறாங்க, அவங்க சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வெளியே எடுத்து
ஒரு 6வது ஒரு புஷ் அழகா திருப்பி இப்படி எடுத்து அப்படி ஒரு காட்டுறாங்க, ஓகே அப்படின்னு.
எனக்கு தப்ப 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 தப்பன்னு தண்ணி.
இவன் அழு அழு அழுன்னு அழுகுறான்.
டாக்டர் பாருங்க அப்படிங்கிறாங்க.
எதுக்கு அழுகுறான்னு
என்னால முடியாது, என்னால பார்க்க முடியாது, பொண்டாட்டி கொடுத்துட்டீங்க ரொம்ப நன்றி. அந்த ஒரு மைண்ட் செட் எனக்கு. குழந்தைய பாருங்க, எந்த குழந்தை எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க பாருங்க அப்படிலாம் சொல்லி சொல்றாங்க. எனக்கு பார்க்கறதுக்கு சத்தியமா அவன் தெம்பிள் எனக்கு இவன் ரிலாக்ஸ் ஆயிட்டா, ஒரு நிம்மதி ஆயிட்டா. அதுக்கப்புறம் அந்த வலியெல்லாம் போயிடுச்சு.
எனக்கு அந்த வலி எல்லாம் ஒரு செகண்ட்ல போயிடுச்சு. எங்க அம்மா சொல்லிட்டே இருப்பாங்க, குழந்தை வெளியே வந்த ஒரு செகண்ட்ல உன் வலி எல்லாம் போயிரும் அப்படின்னா.
ஒரே செகண்ட்ல அந்த வலியெல்லாம் காலி.
அதே மாதிரி குழந்தை வெளியே வந்த உடனே அப்படியே அந்த வலி எல்லாம் அப்படியே இறங்கிடுச்சு.
வலியெல்லாம் போய் அப்புறம் குழந்தைய காட்டின உடனே ஒரு அழு அழுதா கத்தி.
அது எதுக்கு அழுதன்னு சொல்லுவேன், கண்டிப்பா சொல்லுவேன்.
ஒரு ஆமா.
இந்த வீடியோ சொல்ல மாட்டானா, கண்டிப்பா சொல்லுவேன்.
<laughs>
குழந்தை வெளியே அது வரைக்கும் நான் அழுகவே இல்லை.
அது வரைக்கும் அந்த இது மட்டும் தான் வந்துச்சு. எப்படின்னா அந்த முக்கல் மட்டும் தான் வந்துச்சு.
அது மட்டும்தான்.
அதுக்கப்புறம் ஒரு கத்து கத்தி அழுதுருப்பா.
டாக்டர் ஒரு வார்த்தை சொன்னாங்க. சொன்ன உடனே எனக்கு அழுக வந்துருச்சு. கத்துறேன், அழுதுட்டு கத்துறேன். அஸ்வின் ஒரு பக்கம் குமிஞ்சு எனக்கு முத்தம் தான் கொடுத்தான்னு நினைக்கிறேன் சொல்லி அழுதுட்டு இருந்தான்.
இப்படி ஆமா முத்தம் கொடுத்து அழுதுகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஓகே எல்லாம் நார்மலாகிடுச்சு, நீங்கள் வெளியே போய் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் வந்து பேபியை க்ளீன் பண்ணிட்டோம், மதரையும் க்ளீன் பண்ணிட்டு கூட்டிகிட்டு வரோம் அப்படின்ட்டாங்க.
அப்புறம் வரோம் அப்படின்னு சொல்லி ஸ்டிச்சஸ்லாம்.
நீங்கள் வெளியே போய்
அதுக்கப்புறம் தான் டாக்டர்ஸ் நிறைய பேர் உள்ள வந்தாங்க. எனக்கு இந்த லைன் போடுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து எல்லாருமே வந்தாங்க. அப்ப கூட்டமா இருந்துச்சு. எனக்கு அதுதான் 5 பேரா அதுன்னு கேட்டே இருந்தேன். 2 பேர் இருந்த இடத்துல டெலிவரி அப்ப 10 பேரா நிறைஞ்சாங்க. அதுக்கப்புறம் எனக்கு இது பண்ணலாம் நிறைய பேர் வந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. எல்லாருமே பட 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 படப்படன்னு ஒரு ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப ஃபாஸ்டா வேலை செஞ்சாங்க.
சீரியஸாக அப்படி தான் வேலை செஞ்சாங்க. ஒவ்வொருத்தரும் என்கரேஜ் தான் பயங்கரமாக இருந்துச்சு. நான் எனக்கு தெரிஞ்ச சூஸ் பண்ணதுலேயே ஹாஸ்பிட்டல் கரெக்டாக சூஸ் பண்ணிட்டேன்.
ஹாஸ்பிட்டல் கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு டாக்டர் நர்ஸ்லாம் கரெக்டாக அமைஞ்சிட்டாங்க.
ஏன்னா இப்போ குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைய கேர் பண்ணது இருக்குது பார்த்தீங்களா, அது அதை விட அல்டிமேட்டாக இருந்துச்சு. அந்த குழந்தைய கேர் பண்ணுறதுக்கு நர்ஸ் இருந்தாங்க. ஸோ நான் சௌந்தர்யா அவங்களா, ஆமாம், அவங்க வந்தால் எங்களுக்கு இன்னொரு ஒரு தைரியம், குழந்தைய பார்த்துக்க ஒருத்தர் இருக்காங்க அப்படின்ட்டு.
சௌந்தர்யா நேம் சம்திங், குழந்தைய நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்க டே டியூட்டிங்கிறனால நைட்டு வர மாட்டாங்க. ஸோ அவங்க டே வரும்போது எல்லாமே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், அவங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு.
ஏன்னா என்னன்னா எல்லாருனாலையும் முடியும், என்னாலேயும் முடிஞ்சிருச்சு. எனக்கு என்னன்னா என்னை தவிர்த்து நீங்க எல்லாருமே ஸ்ட்ராங் அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா ஒரு சின்ன என்ன சொன்னீங்க, நீ எல்லாம் எப்படி குழந்தை பெத்துக்க போற, தடுப்பூசி போடவே இப்படி அழுகுற அப்படிலாம் சொன்னீங்க. ஆனா நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வீக் தான், என்னை பொறுத்த வரைக்கும் நான் வீக்குன்னு நினைச்சேன். ஆனா என்னாலே வந்து நார்மல் டெலிவரி பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ நிறைய பேர்னால அது வந்து கண்டிப்பா முடியும். இது ஒரு பெரிய மோட்டிவேஷன்.
பயந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஸோ எங்களுக்கு வந்து நல்லபடியாக சுகப்பிரசவமாகி, அதுவும் பெயின் வர வச்சு சுகப்பிரசவமாகி ஒரு குழந்தைய பெத்தாச்சு. இப்போ அப்பா அம்மா நாங்களே வந்து சிரிச்சுக்கிறோம்.
இப்ப அப்பா அம்மா நாங்களே யோசிச்சு சிரிச்சுக்கிறோம்.
ஆமாம், என்னடா அம்மா அம்மாவை நம்மள அப்படின்ட்டு. எங்களை பார்க்கவும் அதே மாதிரி எல்லாருமே நிறைய பேர் வந்தாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க, வீட்டுக்கு வந்தாங்க. ஸோ எக்கச்சக்க பேர் வந்தாங்க, எல்லாம் வந்து குழந்தையும் பார்த்துட்டு போனாங்க.
நேற்று கூட சொன்னாங்க மாமா, என்னது அவங்களுக்கு யார் துர்கா அவங்களுடைய கமெண்டில் போய் என்னது ஆனா பொண்ணா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்களாம்மா. அதை அவங்க சேனலில் கேளுங்க, எதுக்கு ஏன் என் சேனலில் கேட்குறீங்கன்னு சொல்லி கேட்டாங்களா. அந்த வீடியோலாம் கூட சீக்கிரம் வரும்.
நிறைய பேர் நிறைய இதெல்லாம் கிளப்பிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து
ஐயோ நான் ஹாஸ்பிட்டலில் டெலிவரிலாம் போகல, நான் சும்மா உட்காந்து வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன். வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய கமெண்ட் செக்ஷன் இவங்க ஒரு மினி விளாக் போட்டிருந்தாங்க. அந்த மினி விளாக்ல வந்து சாருக்கு குழந்தை பிறந்து விட்டது அப்படின்னு கமெண்ட் அமைச்சிருக்காங்க. சாருக்கு குழந்தை பிறந்து விட்டது, பெண் குழந்தை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க போல. நான் 8 மணிக்கு உட்காந்து ஏதோ எப்படி சொல்றது இது பார்த்துக்கிட்டு இருக்கேன், விஷயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னடா இன்னும் இப்போதான்டா ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளேயே போறா அவ, அதுக்குள்ளே என்னடா லேபர் வார்டு.
லேபர் வார்டுக்குள்ள போற அதுக்குள்ள வந்து குழந்தை பிறந்துருச்சு, பெண் குழந்தை. அதே மாதிரி பக்கத்துல இருக்கவங்க சாரியா பக்கத்து பெட்டு தான், அவளுக்கு வந்து பாய் பேபி பிறந்திருக்கு அப்படின்னு.
நானும் அதே ஹாஸ்பிட்டல் தான், பக்கத்து பெட்டு தான், பாய் பேபி பிறந்திருக்கு, இன்னொருத்தர் கேர்ள் பேபி பிறந்திருக்கு. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கதையை அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படி ஒருத்தரையும் நான் நேரில் பார்க்கல, ஒருத்தரையும் அந்த மாதிரி நான் நேர்லலாம் பார்க்கவே இல்லை.
ஆமா,
அப்படி பார்த்துருந்தா வந்து பேசியிருப்பாங்க, ஏதாவது ஃபோட்டோ அந்த மாதிரிலாம் தேடி வந்து பார்த்துட்டு போனாங்க.
நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டல் தேடி வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருந்தாங்க. உங்க வீடியோல பார்த்தோம், ரூபி அக்கா வீடியோல பார்த்தோம், ரேவதி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு எங்க கணபதி பாளையம் அங்கெல்லாம் இருந்து வந்து நம்ம நேம் சொல்லி இந்த மாதிரி யூடியூபர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வார்டுக்கு வந்து பார்த்துட்டுலாம் போனாங்க.
பார்த்துட்டு யூடியூபர்னு சொல்லி பார்த்துட்டு வார்டுக்கு வந்து பார்த்துட்டு போனாங்க. ஸோ இவங்க என்னன்னா சில பேர்லாம் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்க அம்மா வீடியோ போட்டிருந்தாங்க, சாரு அம்மா வீடியோ போட்டிருந்தாங்க, நடக்கிற வீடியோ போட்டிருந்தாங்க. நடக்கிற வீடியோ போட்டோன்னே இவங்க எல்லாம் குழந்தை பிறந்துருச்சு, நானும் அதே ஹாஸ்பிட்டல் தான் அப்படி இப்படின்னு சொல்லி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாம் பொண்ணு பையன் எல்லாம் நிறைய பேர் பையன் பொண்ணு, பொண்ணு தான் பிறந்திருக்கு, பையன் தான் பிறந்திருக்குன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்து அதுக்கு 1000 லைக் வேற, 1000 2000 லைக் வேற இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே நான் அடுத்த வீடியோல சொல்றேன்.
ஸோ நீங்கள் மற்றவங்க சொல்கிறத கேட்காதீங்க, நாங்கள் சொல்கிறதையே கேளுங்க.
நாங்க சொல்றதை கேளுங்க.
ஸோ நாங்கள் தான் வந்து குழந்தைய காட்டினாலும் அதை நாங்கள் தான் காட்ட போகிறோம். சாரி, குழந்தைய காட்டினாலும் நாங்கள் தான் காட்ட போகிறோம். குழந்தைக்கு என்ன பேர் வைக்கணும்னாலும் அதை நாங்கள் தான் சொல்ல போகிறோம். எதாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு நாங்கள் தான் ரிவீல் பண்ணணும், நாங்கள் தான் பண்ணுவோம். ஸோ மற்றவங்க சொல்கிறத கேட்காதீங்க.
இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் க்யூட் மெமரிஸ் இருக்கு இந்த வீடியோல. பேபி வந்து எப்படி வெளியே வந்தாங்க, அப்புறம் வந்து டாக்டர் வந்து என்கிட்ட கொடுக்கும் போது நான் என்ன ரியாக்ட் பண்ணேன், இந்த வீடியோலாம் வந்து கொஞ்சம் ஃபைனலாக அட்டாச் பண்றேன்.
எல்லாமே நான் ஃபைனலில் அட்டாச் பண்ணுறேன், பிளாக் அண்ட் ஒயிட்டில் அட்டாச் பண்ணுறேன். ஏன்னா அதெல்லாம் எனக்கு காப்பி ரைட்ஸ் வருமானு தெரில.
ஏன்னா ஃபுல்லாகவே ப்ளீடிங் இருக்கும் பாப்பா தூக்கும்போது.
ஸோ அதனால் அதான் காப்பி ரைட்ஸ் இருக்குமான்னு தெரில. ஸோ நான் பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து நான் அதெல்லாம் அட்டாச் பண்ணுறேன். ரொம்ப க்யூட்டான மெமரி இது. நீங்களும் பார்க்கறதுக்காக நானும் பிற்காலத்தில் வந்து இதெல்லாம் பார்க்கலாம்னு ஒரு ஆசை, என் குழந்தையும் பார்க்கலாம்.
ஆமா, என் குழந்தை வந்து நாளைக்கு அம்மா நான் இருக்கேம்மா அப்படின்னு.
ஸோ எனக்கு வந்து ஃபஸ்ட்லாம் சொல்லிப்போம், சாரு இந்த மாதிரி நீ டெலிவரி இதுக்கு போயிட்ட அப்படின்னா என்னையும் நானும் கூட வரட்டுமா, நான் என்னையும் உள்ள விடுவாங்களா கேட்டு பார்ப்போமா. ஏன்னா நாங்கள் ஹார்ட் பீட்டுக்கே கேட்போம்.
இவன் என்ன சொன்னான், இல்ல இவன் என்ன சொன்னான்னா லாஸ்ட் இடத்துல ஐயோ நான் அவங்களே கூப்பிட்டா நான் வரமாட்டேன்ப்பா அப்ப நானா எப்படி உள்ள இருந்தானே தெரியல.
அவங்க பார்க்க நானும் வர மாட்டேன் அப்படின்னு எனக்கும் தெரியல. போய் என்கரேஜ் பண்ணுங்கன்னு அனுப்பிச்சாங்கல்ல. ஸோ என்கரேஜ் பண்ண உள்ளே போனேன். திடீர்னு எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நடந்துச்சு. ஓகே பிரதர் சொல்லுங்கள் சார், அவங்களுக்கு புஷ் பண்ண சொல்லுங்கள், என்கரேஜ் பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்போ நானும் உள்ளதான் போல அப்படின்னு நினச்சி இன்னும் செம சந்தோஷமாகி போச்சு. ஃபுல்லாகவே கவர் பண்ணி இந்த இங்கே இவங்களை மட்டும் புஷ் பண்ண சொல்கிறதுக்கு இது பண்ணிட்டாங்க. ஸோ அந்த குழந்தைய எடுத்து காட்டும் போதெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு.
நல்ல ஒரு பெரிய ஃபீல். ரொம்ப நாள் ஆசைப்பட்டு
அஸ்வின் தான் சொல்லிட்டே இருந்தான் பெயின் வரும்போதெல்லாம், நீ என்னோட தெய்வம் சாமி, நீ என்னோட கடவுள் சாமி.
உண்மையிலேயே அப்போ இவனுக்கு தெய்வமாக தான் தெரிஞ்சா காட்டலாம். ஏன்னா நான் சின்ன எப்படி சொல்கிறது, சின்ன சின்ன விஷயத்துல இவ அழுகிறது, இவ ஊசிக்கு பயப்படுறது, இதெல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல. இதெல்லாம் பார்க்கும்போது பெரிய வலியாவும் இப்படி பல்ல கடிச்சு தாங்குறா அப்படின்னும் போது எனக்கு அப்படியே மனசே உடஞ்சிட்டேன். கரெக்டு தான், ஒவ்வொரு புருஷனும் இந்த மாதிரிலாம் பெயினை பண்ணுறதை பார்த்துட்டாங்க அப்படின்னா அடங்கிடுவாங்க.
நிறைய பேருக்கு அந்த பெயின் வந்து தெரியாது. அஸ்வினுக்குமே இத்தனை நாள் தெரியாது. இப்ப என்ன சொல்றாங்க, உன்கிட்ட எப்பவுமே நான் சண்டை போட மாட்டேன், அதே தான் சொல்லிட்டு இருப்பா.
சண்டை போட மாட்டேன்.
இப்ப ரீசெண்டா கூட எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு இப்ப நேத்து கூட ஏதோ சண்டை வந்தப்ப கூட அவன் அமைதியா தான் இருந்தான். இனிமேல் நான் எதுவுமே பேச மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு இருந்தான்.
ஆமாம்,
எல்லாத்துக்குமே இந்த ஒரு சான்ஸ் கிடைச்சா ஒய்ஃபை வந்து ரொம்பவே நல்லா பார்த்துப்பாங்க.
அதுக்கு முன்னாடி நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் நல்லா தான் பார்க்குறேன். சரி ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு என்ன வீடியோ வரும்னு தெரில.
எனக்கு தெரிஞ்சு ஜெண்டர் ரிவீல் சீக்கிரம் பண்ணிடுவோம்.
ஏன்னா ஜெண்டர் ரிவீல் சீக்கிரம் பண்ணிடுவோம், கவலைப்படாதீங்க. அதுக்கப்புறம் அந்த ஜெண்டர் ரிவீல்
நிறைய பேர் வந்து தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் வந்து கரெக்டா பேசுறீங்க, எல்லாத்துக்கும் கன்ஃபியூஸ் இருக்கும்.
எது கரெக்டு எது தப்பு அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். அப்புறம் வந்து எப்படி சொல்கிறது,
லாஸ்ட்டு பேபி பிறந்த வீடியோலாம் பாருங்க.
கிளிப்பிங்ஸ் எல்லாம் வைக்கிறேன், அதை கடைசியாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யார் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். கடைசியாக வந்து Revathi hospital teams, doctors, nurse எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
எல்லாருக்குமே ரொம்ப thank you. அப்புறம் சேர்மன் சார், ஆமாம், S Eswaramoorthy sir, ஆமாம், அக்கௌண்டன்ட் பிரதர் ஒருத்தர்.
எவ்வளோ thanks சொன்னாலுமே பத்தாது. அந்த hospital chairman sir, accountant அவரு எல்லாருமே எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்.
ஸோ நான் அவங்களுடைய ஃபோட்டோஸ் கிளிப்பிங்ஸையும் கூட சேர்ந்து ஆட் பண்ணுறேன். நிறைய விஷயம் இருக்குது. ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டல் விட்டு நான் வெளில வரும்போது எல்லாருமே ஸ்வீட் வாங்கினதெல்லாம் இருக்குது. ஸோ அது என்னென்ன கிளிப்பிங்ஸ் எல்லாம் இருக்கும், எல்லா கிளிப்பிங்ஸும் டெடிகேட் டு ரேவதி மெடிக்கல் சென்டராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ரொமோஷன்லாம் இல்லை, உடனே ப்ரொமோஷனான்றாதீங்க, ப்ரொமோஷன்லாம் இல்லை, இது ஒரு அன்பு, ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு ஃபேமிலி மாதிரி.
ஐயோ, ப்ரொமோஷன்லாம் இல்லை, இது வந்து எங்களோட ஓன் ரிவ்யூ, ஒரு அன்பு பாசம். கண்டிப்பா அந்த ஹாஸ்பிட்டல் நிறைய பேர் பயந்துருப்பீங்க, பிரைவேட் ஹாஸ்பிட்டல்னு பயப்படுவீங்க. ஸோ
ஏன்னா நாங்கள் வந்து ரேவதியில் பார்க்குறோன்னும் போது நிறைய பேர் வந்து ஏன் ரேவதி ஏன் அப்படி எனக்கு புதுசாக சொல்கிறீங்க, ப்ரெக்னன்சி போய் ரேவதியில் பார்க்குறீங்க அப்படிலாம் சொன்னாங்க.
ரேவதியில பாக்குறீங்க அவ்வளோ
அட பாங்களா, நல்லா தான் பார்க்குறாங்க, போய் பாருங்க அப்படின்னு நானே சொல்லுவேன். உண்மையிலேயே நல்லா பார்த்தாங்க, சூப்பராக இருந்துச்சு.
நல்லா பார்த்தாங்க. என் கடைசி வரைக்கும் இப்போ வரைக்கும் அவங்க என்னை செக் பண்ணிட்டே தான் இருக்காங்க ஒவ்வொரு செகண்டும்.
ஆமாம், எனக்கு என்னன்னா இந்த என்ன நர்ஸ் சொன்னாங்க, 3 நாள் கழிச்சு டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் அந்த நர்ஸ் எனக்கு குழந்தைய பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, 3 நாள் கழிச்சு நீ போயிடுவியா, இப்படி தான் ஒவ்வொரு தடவையும் குழந்தைங்களாம் பிறப்பாங்க, நாங்கள் பார்ப்போம். அந்த 3 நாள் கழிச்சு அவங்க டாடா பாய் பாய்.
ஆனா ஒண்ணு நாங்க அப்படி பார்க்க மாட்டோம், போன்ல பார்ப்போம்.
ஆனால் நான் ஒன்றும் நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம், எப்படி இருந்தாலும் உங்கள் அப்பா அம்மா உன்னை வீடியோ எடுத்து ஃபோனில் போடுவாங்க, நான் உன்னை ஃபோனில் பார்த்துக்குவோம் அப்படின்னு.
அதெல்லாம் ரொம்ப எமோஷனலா இருந்துச்சு எங்களுக்கு.
கடைசியாக எமோஷனாக இருந்துச்சு. நான் வந்து அடுத்த நாள் வந்து அவங்ககிட்ட சொன்னேன், நான் எப்போ ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு வந்தாலும் பாப்பாவை கூப்பிட்டு வந்தாலும் கண்டிப்பாக வந்து நானே தேடி வந்து உங்கள் கையில் கொடுத்து குழந்தைய பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டுவேன். பாவம் எல்லாருக்கிட்டையுமே கண்டிப்பாக காட்டுவேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அவங்க அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க, அவ்வளோ ஃபீல் பண்ணாங்க. So miss you all. ஆமாம், சரி ஓகே.
செலின் டாக்டரை மிஸ் பண்ணுவேன்.
ஆமாம், எப்போ போனாலும் போய் ஒரு எட்டு பார்த்துட்டாவது வந்துடுவோம், சரியா? சரி ஓகே, எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு பாய்.
பாய்.
தொட்டு பாருங்க, உங்க குழந்தை தான். நீங்களும் தொட்டு பார்க்கலாம். சரி, நீங்க இப்படி அழுதீங்கன்னா என்னது? கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஓகே, சரி, இப்ப நம்ம இது பண்ணி. ஓகே, யார் வந்திருக்காங்க?